சற்று முன் உத்திரபிரதேசத்தில் பாஜக ஆட்சி கலைந்தது. நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சி மக்களவையில் பெரும்பான்மை பெற தவறியது. குறிப்பாக பெரிதும் எதிர்பார்த்திருந்த உத்தரப்பிரதேச மாநில மக்கள் பாஜகவிற்கு ஏமாற்றத்தையே பரிசாக அளித்தனர். மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் பாஜகவிற்கு முப்பத்தி மூன்று தொகுதிகளே கிடைத்தன. இதற்கு பிறகுதான் தோல்விக்கான காரணம் குறித்து லக்னோவில் சந்தித்து விவாதித்தனர். அப்போது முதலமைச்சர் ஆதித்யநாத்தின் செயல்பாடுகளே தோல்விக்கு காரணம் என செயற்குழு நிர்வாகிகள் குற்றம் சாட்டினார்கள். குறிப்பாக துணை முதலமைச்சர் கேசவ் பிரசாத் மௌரியா வெளிப்படையாகவே அதிருப்தி தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசாங்கத்தை விட கட்சியே பெரியது என்றும் கட்சியை விட யாரும் பெரியவர்கள் இல்லை என்றும் விமர்சித்த அவர், கட்சி உறுப்பினர்களின் கருத்துக்களை ஏற்காமல் உயர் பதவியில் உள்ளவர்கள் தனித்து செயலாற்றியதே தோல்விக்கு காரணம் என ஆதித்யநாத் மீது குற்றம் சாட்டியிருந்தார் துணை முதல்வர். முதலில் நான் ஒரு பாஜக தொண்டன், பின்னர் தான் துணை முதல்வர் என்று கேசவ் பிரசாத் மௌரியாவின் பேச்சு முதல்வர் ஆதித்யநாத் உடனான விரிசல்களை விவரிக்கும் விதமாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் உத்தரப்பிரதேச அமைச்சர் சஞ்சய் நிஷத்தும் தேர்தல் பின்னடைவுக்கு ஏழைகளின் வீடுகளை இடிக்கும் முதலமைச்சர் ஆதித்யநாத்தின் புல்டோசர் கலாச்சாரமே காரணம் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் மாநில பாஜக செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு டெல்லி சென்ற உத்தரப்பிரதேச துணை முதலமைச்சர் கேசவ் மௌரியா ஒன்றிய அமைச்சர் நட்டாவை சந்தித்து பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த சந்திப்பு பற்றி விவரங்கள் எதுவும் வெளியிடப்படாத நிலையில் உத்தரப்பிரதேச முதல்வர் பதவியில் மாற்றம் ஏற்படக்கூடும் என்ற வியூகங்களுக்கு வித்திட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தேசிய அளவில் பிரதமர் modi க்கு பிறகு அமித்ஷாவா அல்லது யோகியா என்கின்ற பேச்சு எழுகிற அளவுக்கு yogiadityanath அலை காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது உத்தரப்பிரதேசத்தில் யோகி நீடிப்பதே கேள்விக்குறியாகி உள்ளது. அதற்கு அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கண்ட சரிவும் ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்துள்ளது. மேலும் இது குறித்து உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் கூறியதாவது: உத்தரப்பிரதேசத்தில் பதவிக்காக பாஜகவினர் தங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கைகள் பாஜக ஆட்சியின் பலவீனத்தை வெளிப்படுத்துகின்றன. அரசை விட கட்சி பெரியது என கூறுபவர் ஒருபுறம், காணொலி வெளியிட்டு பேசுபவர் மறுபுறம், பாஜகவின் தலைமையை கேட்காமல் பேசும் பாஜக மூத்த தலைவர் வேறொரு புறம் என நாளுக்கு நாள் பாஜகவின் நிலைமை மோசமாகி வருகிறது என தெரிவித்துள்ளார் அகிலேஷ் யாதவ். இந்த நிலையில்தான் பாஜகவில் தொடர்ந்து உட்கட்சி மோதல் உருவாகி வருவதால் பாஜக நிர்வாகிகள் ஆங்காங்கே மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர். இதனால் விரைவில் பாஜக ஆட்சி கலைக்கப்படும் சூழல் உருவாகி உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.